வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த இதயத் திருடன் பகுதி மூன்று கதையை தொடருவோமா? அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. சரி நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போவோம். தெய்வா, ஏய் தெய்வான என்ற கணவனின் குரலில் தங்கள் அறையிலிருந்து அடித்து பிடித்து ஓடி வந்தார் தெய்வானை. என்னங்க என்றவரை பார்த்த ராஜேந்திரன், எங்கடி அவன் என்க. திரு திரு என்று விழித்தார் தெய்வானை. யாரை கேட்கிறார் என்று பதறியது அவருக்கு. பின்னே ஆண் பிள்ளைகள் இல்லாத வீட்டில் வேலை விஷயமாக வெளியில் சென்றிருந்த கணவன் இரவு பத்து மணிக்கு வந்து எங்க அவன் என்று கேட்டால் வயது வந்த இரண்டு பெண் பிள்ளைகளை வைத்திருக்கும் தாயின் மனம் எதையெல்லாம் யோசனை செய்யும். யாருங்க கேட்குறீங்க என்றார் மெல்ல. ம், உன் அண்ணன் அவன், உன்னோட அரும மருமவன் சேனாதிபதி என்ற. அப்பொழுதுதான் அவருக்கு மூச்சே சீரானது. இங்கே வரலையேங்க. வந்துட்டாலும் அவன் எங்கேயாவது என்னை மதிக்கிறானாடி? அந்த வீட்டு மாப்பிள்ளை நான் உன் அண்ணன்களே என் முன்னாடி பேச தயங்குறாங்க. நேத்து பிறந்த பையன் மாமான்னு கூட மரியாதையாக கூப்பிட மாட்றான் என்றவர் குரலில் அத்தனை ஆத்திரம். அந்த உறவுக்கான மரியாதையோடு நீங்க நடந்திருந்தா கூப்பிட்டிருப்பான் என்று எப்பொழுதும் போல மனதிற்குள் கவுண்டர் கொடுத்துவிட்டு அப்பாவியாக நின்றிருந்தார் தெய்வானை. இவர் பெரிய மகாராஜா, கூப்பிட்டு அனுப்பினா வந்து பார்க்கறதில்ல. நாலு தடவை ஃபோன் போட்டுட்டேன், எடுக்கவும் இல்லை, திரும்ப கூப்பிடவும் இல்லை. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? உங்களை அவன் மருந்துக்கு கூட மதிக்கலைன்னு அர்த்தம் என்று மீண்டும் மனதில் நினைத்தவர், ஃபோனை எங்க போட்டீங்க, விழுந்து உடஞ்சிருச்சா என்று பாவமாக கேட்டவரை பார்த்த ராஜேந்திரன், அடியே நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி என்க. அதில்லைங்க, வேலையா இருந்திருப்பான் பாவம், ஒத்தாளா கிடந்து ஓடி சலிச்சு போவதில்ல பிள்ளைக்கு என்றார் தெய்வானை. ஓங்கி ஒன்று வச்சேன்னா செவலு திரும்பிடும். என்ன உன் அண்ணன் அவனுக்கு வக்காலத்தா? உன் ஆத்தாளுக்கு ஃபோனை போடு, அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும். வெளியூர் எதுவும் போயிருக்கானா எனக்கு தெரியாம என்று கேட்டவரின் முகம் பயங்கரமாக மாறத் தொடங்கியதும் அவசரமாக கோசலைக்கு அழைத்தார் தெய்வானை. இந்த ஆளை கட்டின பாவத்துக்கு நாம் படுறது போதாதுன்னு என் குடும்பமும் சேர்ந்தில்ல சீரழியுது என்று நொந்து கொண்டே காத்திருக்க அந்த பக்கம் அழைப்பை ஏற்றார் கோசலை. ஏத்தா தெய்வான, என்னத்தா இந்த நேரம் கூப்பிட்டுருக்க என்றார் பதட்டமாக. மா, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, முள்ளமா பேசு, இப்படி கத்தாதன்னு என்றார் தெய்வானை. கோசலைக்கு புரிந்துவிட்டது, மருமகன் அருகில் நிற்கிறார், போன் ஸ்பீக்கரில் உள்ளது என்று. இது அவர்களின் சங்கேத பாஷை. தெய்வானை கோசலைக்கு அழைத்தால் முதலில் கேட்கும் கேள்வியே மா என்ன பண்ற என்பதுதான். அதை விடுத்து ஏம்மா கத்துற, அந்த நாயை துரத்தி விடு, மாடு ஏன் கத்துது இப்படி, ஏதாவது ஒன்றை கேட்டால் தாய் புரிந்து கொள்வார், மாப்பிள்ளை அருகில் நின்று பேசுவதை கேட்கிறார் என்று. அதனால் தன்னை தயார்படுத்தி கொண்டார்.
மா, சேனா அங்கே இருக்கானா? இல்லையத்தா, கார்த்திகா புருஷன் வந்து ஒரு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு போனான். அந்த கோபத்தில் வெளியில போச்சு என் ராசா, இன்னும் வரல என்றவரின் பேச்சை கேட்டதும் பல்லை கடித்தார் ராஜேந்திரன். ராசாவாம் ராசா, அவன் இப்படி யாரையுமே மதிக்காம திரியறதுக்கு காரணமே இந்த பொம்பளை தான் என்று முணுமுணுத்து விட்டு கோபமாக திரும்பிச் சென்றார். அப்பாடா என்று பெருமூச்சு விட்ட தெய்வானை, மா அவர் போயிட்டார், நான் நாளைக்கு பேசுறேன் என்று வைத்து விட்டார். என்னம்மா பிரச்சனை என்று கேட்டுக்கொண்டே வந்தாள் பூஜா. விழிகள் ஒருமுறை சுற்றிலும் சுழண்டது, தந்தை இருக்கிறாரா என்று. உங்க அப்பாருக்கு இதை விட்டா என்ன வேலை? சேனா, இவன் ஃபோன் செஞ்சு எடுக்கலையா, அதுக்கு சலங்கை கட்டி ஆடிட்டு போறாரு. உங்க அப்பா ஒரு பக்கம், கார்த்திகா புருஷன் ஒரு பக்கம்னு எங்க வீட்டு ஆளுங்களை வறுத்து எடுக்கிறாங்க என்றார் ஆற்றாமையோடு. ஏன் என் அப்பா என்ன செஞ்சாரு? உன் அண்ணன் மகனுக்கு என்ன அவ்வளோ ஈகோ? அப்பாவை பார்க்க அத்தனை பேரும் வாசல்ல காத்திருக்காங்க. இவர் என்னன்னா அப்பாவை மதிக்க கூட மாட்டார். அப்படி என்ன பெரிய இவரா உன் மருமகன் என்று கேட்டுக்கொண்டே வந்து நின்றாள் பூர்விகா. எல்லாம் அந்த கிழவிய சொல்லணும். என்னமோ பெரிய ராஜ்யத்தை கட்டி ஆள்ற மாதிரி ராசா ராசான்னு உசுப்பேத்தி விடுது. அன்னைக்கு காலேஜ் நேரமாச்சுன்னு கொண்டு போய் விடுன்னு சொல்றேன். நான் ஒன்றும் உனக்கு உன் அப்பனுக்கும் டிரைவர் இல்லை, பஸ்ல போ, இல்லைன்னா நடந்து போடின்னு சொல்லிச்சு உன் அண்ணன் மகன். கடையில் நல்ல வருமானமே. அந்த திமிரு அந்த கடையை அப்பா கிட்ட சொல்லி மூட வச்சுட்டா திமிரு தன்னால அடங்கிடும் என்றவள் முடிக்க தெய்வானையின் விரல் தடம் அழுத்தமாக பூர்விகாவின் கன்னத்தில் பதிந்தது. அவள் பொறிகலங்கி நிற்க, கம்பியை பழுக்க காய்ச்சி நாக்கில் இழுத்து போடுவேன். உன் அப்பா உனக்கு வசத்தினா என் பிறந்த வீடு எனக்கு வசதிடி. கல்யாணம் கட்டிட்டு வந்தனால உன் அப்பா பக்கம் யாரையும் பார்க்கல, நல்லது கெட்டது எதுக்கும் காரியமாகவும் காசு பணத்துக்கு மட்டும்தான் வருவாங்க உறவுன்னு சொல்லிக்கிட்டு. ஒரு ரெண்டு பேரையும் சுமந்தப்பையும் சரி, பெத்து வந்தப்போவும் சரி, என் பிறந்த வீடு தான் பார்த்துச்சு. இன்னைக்கும் வருஷம் தவறாம தாய்மாமன் சீரு சபை நிறைஞ்சு செய்கிறாங்களே, யாருக்காக? எனக்காகடி. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அவன் ராசாதாண்டி. உன் அப்பா அவனுக்கு பண்ற அநியாயத்துக்கு வேற யாராதான் இருந்திருந்தா எனக்கு பிறந்த வீடு சொந்தமே இல்லாம போயிருக்கும். அவனோட கோபத்துக்கு நாம எல்லாம் மொத்தமா எரிஞ்சு சாம்பலா போயிருப்போம். ஆனா அவன் அத்தனை கோபத்தையும் உள்ளேயே அடக்கி வச்சு எல்லாரையும் தாங்கி நிக்கிறான். உனக்கு பிடிச்ச ஒரு துணி கிடைக்கலன்னா எவ்வளோ டென்ஷன் ஆகுற, எப்படி கத்துற? உங்க அப்பா அழிச்சது அவனோட வாழ்நாள் கனவை. இன்னும் ஒரு தடவை அவங்கள மரியாதை இல்லாம பேசின பெத்த புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன் என்றவரை கோபமாக பார்த்திருந்தாள் பூர்விகா. தருதல் அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்கு பாரு என்று மனதில் நினைத்து கொண்டு மகளை அவரும் முறைத்து நிற்க, பூர்வி உள்ள போ என்றாள் பூஜா. நான் அப்பா கிட்ட சொல்லுவேன், என்னை அடிச்சிட்டீங்கல்ல, அதுவும் உங்க அண்ணன் மகனுக்காக என்றவள் அதே கோபத்தோடு அப்பாவை தேடிச் சென்றாள். மா, அவ அப்பாட்ட சொல்ல போறா என்றாள் பூஜா. சொல்லட்டும், நானும் எவ்வளோ நாள் தான் பொறுமையா இருக்கிறது. மிஞ்சி போனா உங்க அப்பா ரெண்டு அடி கொடுப்பாரு, அவ்வளோதானே, பார்த்துக்கலாம் என்றவர் நீ போய் தூங்கு என்று விட்டு அவர் அறைக்கு சென்றார். மாமாவை பார்த்த எவ்வளவு நாள் ஆச்சு.
இங்கே வரமாட்டாரு, பேசாம இந்த வாரம் நாமளே அம்மாச்சி வீட்டுக்கு போயிடணும். இப்போ எங்க இருப்பாரு என்ற யோசனையோடு தன்னுடைய அறைக்குள் நுழைந்தாள் பூஜா. மாமன் வீட்டில் நடந்த இத்தனை கலையபரங்களுக்கும் காரணம் என்னவோ கம்சன் என்ற பெயர் தாங்கி வந்த அழைப்புகளை பார்த்தாலும் அசையாமல் நின்றிருந்தான். குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனில் தன்னை கண்டதும் விழிகள் விரித்து நின்றிருந்தவளை ஒரு நொடி பார்த்தவன் எப்பொழுதும் போல அந்த விழிகளின் ஈர்ப்பில் தன்னை தொலைத்தான். சேனா, ஸ்டெடி ஸ்டெடி, இப்போ அவ பழைய மயூரி இல்லை, லண்டன் போய் படிச்சுட்டு வந்திருக்கா, நம்மளையெல்லாம் ஞாபகம் இருக்கானே தெரியாது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன், எப்படி இருக்க என்றான் அவள் பெட்டிகளை கையில் எடுத்துக்கொண்டு. ம் என்று தலையை ஆட்டினாள் அவள். தன்னுடைய வரவை பற்றி யாருக்கு தெரிந்தாலும் அவனுக்கு தெரியக்கூடாது என்று விரும்பினாள் மயூரி. அவன் முன்னில் அவன் எதிர்பாரா நேரம் சென்று நிற்க வேண்டும். தன்னை காணும் நொடி அவன் முகத்தில் வந்து போகும் உணர்வுகளை காண வேண்டும் என்ற அத்தனை ஆசை அவளுக்கு. அனைத்தும் பாழாகிவிட்டது. தான் வருவது அவனுக்கு முன்பே தெரிந்துவிட்டது. அந்த முகத்தில் அவள் எதிர்பார்த்த எந்த பாவங்களும் இல்லை. அதுக்குள்ளே மறந்திருப்பாரா? இருக்கும் இருக்கும், நாம போகும்போது அவருக்கு just twenty. Now look at him, he is so manly, he is so matured, handsome என்று எண்ணியவளின் மனது கொஞ்சம் சினுங்கியது. பழைய நாட்கள் எல்லாம் மீண்டும் வராதா என்ற ஏக்கம் கொண்டது. ஏனோ தன்னை விட்டு அவன் வெகு தூரம் சென்றதைப் போல ஒரு தோற்றம். சட்டென்று மனம் பாரமானது. விழிகள் நிறையும் போல தோன்ற முகத்தை அழுந்தி துடைத்தாள். ஜீப்பில் அவள் ஏறி அமர்ந்ததும் போலாமா என்றான். ம் என்றாள் அதற்கும். பேசுறத மறந்துட்டாளா இல்ல தமிழை மறந்துட்டாளா என்ற யோசனையோடு வண்டியை செலுத்தினான். லண்டன் எப்படி இருந்தது என்றான் அவளிடம். லண்டன் அழகா இருந்தது, ஆனா எனக்கு பிடிக்கல என்றாள் மெல்ல. ஏன் என்றான் ஆச்சரியமாக. வெளிநாடு போக வேண்டும் என்ற கனவோடு பலரும் சுற்றி கொண்டிருக்க இவளுக்கு பிடிக்கவில்லை என்கிறாளே. எனக்கு இந்த குன்னூர் தான் பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச எல்லாமே இங்கே தான் இருக்கு. பிடிச்சவங்களும் இங்கே தான் இருக்காங்க. நீங்கள் இங்கே தானே இருக்கீங்க, அப்புறம் எனக்கு லண்டன் எப்படி பிடிக்கும் என்று மனதிற்குள் அவனோடு சண்டையிட்டாள். அந்த பால் முகத்தில் மூக்கு மட்டும் மிளகாய் பழமாய் சிவந்து விட்டது. பெரிதாக அழுகை வந்தது. அவள் அறியாமல் ஒரு தேம்பல் வெடித்துவிட சட்டென்று அவன் கால்கள் பிரேக்கை அமர்த்தியது. முன்னில் சென்று அவள் இடித்து கொள்ளும் முன் அவள் நெற்றியில் தன் கரத்தை வைத்து தடுத்து விட்டான். சேனாவின் கரங்களை இறுக்கமாக பற்றி கொண்டாள் மயூரி. சாரி என்றவனை நிமிர்ந்து பார்த்தவள் விழிகள் தழும்ப காத்திருந்தது. ஆனால் உள்ளுக்குள் மனது குன்னூரை போல குளிர்ந்து கிடந்தது. போதும், தனக்காக யோசிப்பதை அவன் இன்னும் மறக்கவில்லை, அது போதும். நன்றாக சாய்ந்தமர்ந்தவள் இருளில் மூழ்கி கிடக்கும் தேயிலை தோட்டத்தை பார்வைப்பதை.
என்னவாயிற்று இவளுக்கு, ஏன் இந்த அமைதி என்று யோசனையோடு அவளை பார்த்தவன் மீண்டும் வாகனத்தை இயக்கினான். அமைதியான இருளை கிழித்து கொண்டு சென்றது ஜீப். என்ன பேசுவது என்று தெரியாத அமைதி இருவரிடமும். தேயிலையின் மணம் மெல்ல மெல்ல குறைந்து குப்பென்று நாசியை அடைத்தது யூக்கலிப்டஸ் வாசம். வீட்டை நெருங்குகிறோம் என்று புரிந்தது அவளுக்கு. நீல ஜகரண்டா மரம் இலைகளே தெரியாத வண்ணம் ஊதா நிற பூக்களால் மூடி கிடந்தது. மெல்லிய காற்றில் அசைந்தாடி தன்னை கடந்து செல்வோர் மீது பூமழையாய் பெய்திறங்கியது. தன் மடியில் விழுந்த மலர்களை எடுத்து வாசத்தை நுகர்ந்தாள் மயூரி. அவள் கார்கூந்தலில் சிக்கிக்கொண்ட மலர்களை எடுக்க உயர்த்திய கையை அப்படியே மடக்கிக் கொண்டான் சேனாபதி. அது தவறு என்று தோன்றியதால் மட்டுமல்ல, அந்த சுருண்ட கருங்கூந்தலில் ஊதா நிற பூக்கள் அலங்கார முத்துக்களைப் போல அழகாக தோன்றியது. மெயின் சாலையிலிருந்து கொஞ்சம் மேடேற இரு பக்கமும் பெரிய எரிய இரும்பு கம்பிகள், அதன் மேலே கிளிக்கூண்டு போல அழகிய வெள்ளை நிற பெட்டிகள், அதன் உள்ளே மஞ்சள் வெளிச்சம் பரப்பி நின்ற குண்டு பல்புகள். இது பங்களா வீட்டிற்கு செல்லும் அவர்களுக்கான பிரத்யேக வழி. எஸ்டேட்டின் நடுவே கம்பீரமாக நின்றிருந்தது அந்த சிறிய மாளிகை. பழைய ஆங்கிலேயர் கட்டட பாணியில் கட்டப்பட்டது. வாயில் நின்றிருந்த காவலாளி குரல் கொடுத்தான். சின்னம்மா வந்துட்டாங்க துரையையா என்று. கனமான கம்பிகளையும் கடந்து குளிரில் நடுங்கும் உடலை தாங்கி வேக நடையில் வெளியில் வந்தார் ஆஸ்கர். கிராண்ட்பா என்ற கூவலோடு ஜீப்பிலிருந்து குதித்திறங்கி ஓடி அவரை ஓடி கட்டி கொண்டாள் Mayuri. Oh my child, my little precious baby என்ற ஆஸ்கரின் குரல் நடுங்கியது. அந்த முதியவரின் விழிகள் நீரில் நனைந்து பார்வையை மறைக்க பேத்தியின் முகத்தை ஆசையாய் வருடியவர் மிராண்டா என்று அழைத்தார். அத்தனை நேசத்தையும் குரலில் தேக்கி. பேத்தியிடம் மகளை காண்கிறார். வாடா வா என்று அவள் கைப்பிடித்து உள்ளே அழைத்துச் செல்ல திரும்பியவர், come on my boy, get in என்க. இல்லை கிராண்ட்பா, லேட்டாச்சு, அப்புறம் வரேன், நீங்க உங்க பேத்திய பாருங்க என்றவன் பெட்டிகளை எடுத்து வைக்க அவர்களின் வேலையாள் வந்து எடுத்துச் சென்றான். அவன் அப்படி கூறியதுமே அந்த முல்லைப்பூ முகம் வாடிவிட்டது. என்கிட்ட பேச மாட்டா, ஆனா நான் போறேன்னு சொன்னா மட்டும் மூஞ்சிய சுருக்கிப்பா என்று அவளை மனதிற்குள் திட்டியவன் நடக்கத் தொடங்கினான். போயிடுவியா என்று அவள் விழிகள் அவனை பின்னிலிருந்து எடுத்து கட்டியது. சேனா ப்ளீஸ், நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இன்னைக்கு என் கூட நீ சாப்பிட்டு தான் போகணும் என்று மீண்டும் அவனை அழைத்தார் ஆஸ்கர். அவரை மீறி செல்ல மனம் வரவில்லை அவளையும் தான். நெற்றியை கீறிக்கொண்டே திரும்பி நடந்து வந்தான். உள்ளே துள்ளி குதித்த இதயத்தை அடக்கி வைத்தவள் அவனை முன்னில் விட்டு அவன் கூ சுவடுகளை பின்பற்றி தன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்தாள். அப்படித்தானே அன்றும் சென்றாள் எட்டு வருடங்களுக்கு முன்பு. அவளுடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு அவன் முன்னே நடக்க நிறைந்து தழும்பிய விழிகளை துடைக்க கூட தோன்றாமல் அவன் பாதம் போகும் வழியை பார்த்தே இந்த வீட்டிலிருந்து வெளியில் நடந்தாள்.
உள்ளே நுழைந்ததும் பேத்தியை அழைத்து கொண்டு அந்த ஹாலின் இடப்பக்கம் நடந்தார் ஆஸ்கர். அருகருகே இரண்டு ஆளுயர புகைப்படங்கள். முதலில் அவள் பாட்டி அகதா, இரண்டாவது அவளின் தாய் மிராண்டா. இருவரையும் வணங்கி சிலுவையிட்டுக் கொண்டாள் மயூரி. மிரா டார்லிங், உன் பொண்ணு பாத்தியா, பெரிய பொண்ணா வளர்ந்துட்டா. நீயும் அம்மாவும் அவ கூடவே இருந்து அவளை பார்த்துக்கணும், சரியா? என்ன ரெஜி, சரியா என்று இருவரின் புகைப்படத்தை பார்த்து மயூரி தாத்தாவை தோளோடு அணைத்து கொண்டாள். தன்னை மீட்டு கொண்டவர், கோகோ ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாடா, டின்னர் சாப்பிடலாம் என்றார். மனிதரை கையில் பிடிக்க முடியவில்லை. எத்தனை வருடங்களுக்கு பிறகு அவருடன் ஒன்றாக அமர்ந்து உண்ண அவரின் உயிர் வந்திருக்கிறது. பாவம், அவருக்கு கொடுமையான தனிமைதான் இத்தனை வருடங்களும். உண்மையில் வெகு மாதங்களுக்கு பிறகு சேனாபதியை பார்க்கிறார் அவர். இடையில் வந்து அவரை பார்த்து செல்வான். இப்பொழுது சில மாதங்களாக அவனுக்கு நேரமே இல்லை. அவனோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பது மிகவும் பிடித்தமான விஷயம் ஆஸ்கருக்கு. அவர்களுக்கு பேச ஆயிரம் விஷயங்கள் இருந்தன. சாரி, லேட் பண்ணிட்டேனா என்ற குரலில் நிமிர்ந்து பார்த்தவனுக்கு மூச்சடைத்தது. கிரீஃப் துணியில் தைக்கப்பட்ட முழங்கால் வரை நீண்டு கிடந்த எலுமிச்சை மஞ்சள் நிற ஃப்ராக்கில் செர்ரி பூக்கள் சிதறி கிடந்தது. உடலை உறைய வைக்கும் குளிரில் தலைக்கு குளித்து நின்றிருந்தாள். தண்ணீர் மினுமினுப்போடு அவள் இடைவரை சுருண்டு விரிந்து கிடந்தது கூந்தல். அவன் மூச்சை மொத்தமாக நிறுத்த போதுமானதாக இருந்தது. இதழ்களோடு சேர்ந்த சிரித்த அந்த விழிகள் சட்டென திரும்பிக் கொண்டான். இறங்கி வந்தவள் தாத்தாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். முதலில் கொஞ்சமாக சூடான சிக்கன் சூப் குடித்தவர்கள் பட்டர் நானும் நவாபி பன்னீர் கிரேவியும் வைத்து சாப்பிட்டனர். இப்பொழுதே நேரம் நள்ளிரவை தொட்டிருக்க பிறகு வருவதாக ஆஸ்கரிடம் கூறியவன் அவளை பார்க்காமலே வீட்டிலிருந்து வெளியேறினான். அவனை வழி அனுப்ப வாசல் வரை வந்து நின்றாள் மயூரி. திரும்பாமலே செல்பவனிடம் ஊடல் கொண்டது அந்த பேதை மனது. குட் நைட் சொல்லிட்டு போ என்று பிடித்து வைத்து வம்பு செய்த காலங்கள் கனவு போல தோன்றியது. அவனிடம் தனக்கு மட்டுமே முழு உரிமை உண்டென்று அனைவரிடமும் சண்டைக்கு நின்றிருக்கிறாள். இப்பொழுதும் அப்படியே அவனிடம் தனக்கு மட்டுமே முழு உரிமை. ஆனால் அதை வெளிப்படுத்த விடாமல் ஏனோ இப்பொழுது ஒரு தயக்கம் சூழ்ந்து கொண்டது. இந்த உணர்வு பிடித்தும் பிடிக்காமலும் அவளை இம்சை செய்கிறது. வண்டியில் அமர்ந்து ரியர் வியூ மிரரில் அவளை பார்த்தவன் இதழ்கள் மெல்ல மொழிந்தது. ரொம்ப வளர்ந்துட்ட குட்டிமா என்று. தன்னையே பார்த்து நின்றிருந்தவளை ஒரு முறை திரும்பி பார்த்தவன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருட்டில் மறைந்தான். என்ன நண்பர்களே, இந்த க இந்த கதையோட இந்த பகுதி உங்களுக்கு பிடித்ததா? சரிங்க, அப்போனா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.